தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. உலக சதுப்பு நிலக்காடுகள் தினம் கடலூரில் மாங்குரோ விதைகளை நடவு செய்த ஆலமரம் தன்னார்வ அமைப்பினர். சதுப்பு நில காடுகள் புயல், வெள்ளம், மண்ணரிப்பு, கடல்நீர் வெள்ளப்பெருக்கு போன்றவற்றிலிருந்து மனிதர்களை காக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியை யுனெஸ்கோ அமைப்பு உலக சதுப்பு நில காடுகள் தினமாக அனுசரித்து கடைபிடித்து வருகிறது. இந்த நிலையில் கடலூர் முதுநகர் அருகே உப்பனா ஆற்றில் அலையாத்தி காடுகள் அமைக்கும் பணியில் ஆலமரம் தன்னார்வ அமைப்பு ஈடுபட்டு வருகின்றனர். உப்பனா ஆற்றில் சுமார் பதினைந்து கிலோமீட்டருக்கு மாங்கரோ காடுகள் அமைக்கப்படுகின்றன. அதன் ஒரு பகுதியாக சர்வதேச சதுப்பு நில காடுகள் தினத்தை ஒட்டி அலையாத்தி விதைகள் நடவு செய்தனர். இந்த நிகழ்வில் ஆலமரம் தன்னார்வ அமைப்பின் செயலாளர் அர்ஜுனன், இளையராஜா, ஒருங்கிணைப்பாளர்கள் அசோக்குமார், தேவேந்திரன், நடராஜன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.